இருந்தாலும் இன்றைய தலைமுறை கம்ப்யூட்டர் ஏஜ், ஸ்பேஸ் ஏஜ் அப்படிங்கிற காலகட்டத்தை தாண்டி இப்போ ஏஜ் ஆஃப் சோஷியல் மீடியா அப்படிங்கிற காலகட்டம் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கக்கூடிய எந்த சமூக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனே கடைக்கோடி இந்தியனுக்கும் தெரியக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய வேகம் எடுத்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில், தொழில்நுட்ப காலகட்டத்தில், ஏஐ தொழில்நுட்ப காலகட்டத்தில் நாம் கடந்த காலத்தை பற்றி படிப்பதற்கும் அகழாய்வு செய்து நம்மளுடைய நேரத்தையும் பணைய பணத்தையும் ஏன் விரயப்படுத்த வேண்டும் என்ற கேள்வி இன்றைய ஒரு சில தலைமுறை தலைமுறையினரிடையே இருக்கிறது. அவர்களுக்கு நாம் ஒரு சிறு விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. வரலாறு என்பது சாதாரணமாக ஒரு தொகுப்பு அல்ல. அது அடுத்த தலைமுறைக்கு இந்த தலைமுறை தலைமுறையினர் விட்டு செல்லும் ஒரு முக்கியமான பண்பாட்டு பொக்கிஷம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு தனி மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவாக இருக்கட்டும்.